இணைந்து ஜெபிப்போம்.
ஆண்டவரே இயேசுவே.
ஆண்டவரே இயேசுவே, படைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் துணையாளனே, உம்மை துதிக்கின்றேன். என் உள்ளத்தில் உறைபவரே, உம்மை புகழ்ந்து பாடுகின்றேன். உமது கைவினை பொருளாய் என்னை கைவிடாதேயும். ஐயா, உம்மை பின்பற்றுவேன். ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடைபெற்று வர அனுமதியும் என்றவரிடம், கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர் அல்லர் என்று கூறுவதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, நானும் உமது பணிக்கு முன்னுரிமை கொடுக்கவும் உலக நாட்டங்களை உமது நாமத்திற்காக விட்டு விலகவும் அருள் தாரும். ஆற்றலில் வல்லவரே, உமது நியமங்களை விட்டு இடமோ வலமோ தடம் மாறாமல் உமது ஒளியில் நடக்க ஆற்றல் தாரும். பொய் வழிகளிலிருந்து என்னை தப்புவியும், தீயவற்றை என்னிடமிருந்து மறையும். உயர்வான உன்னதமான உமக்கு உகந்த வாழ்வை என் கண்களும் ஆன்மாவும் தேடச் செய்யும். நான் உமது பணியாளனாய் நீர் பணித்தவற்றை மட்டும் செய்பவனாய் என்னை கட்டுப்படுத்தி வாழ உமது தூய ஆவியால் வழிபடுத்தும். ஆண்டவரே இயேசுவே, என்னை பின்தொடர் என்றவரே, இருளான பாதைகளிலும் உமது பிரசன்ன ஒளியை கொண்டு கொண்டு சென்று உம்மை நோக்கி மற்றவரையும் மனந்திருப்ப அருள் தந்து இன்றைய நாளில் என்னை நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.